ஆ கொக்கு நாரே காடே சாமியோ.
ஆ கொக்கு நாரே காடே சாமியோ.
ஏ மாடசாமி.
ஆ கொக்கு நாரே காடே சாமியோ.
ஆ கொக்கு நாரே காடே சாமியோ.
ஏ மாடசாமி.
அடே மாடசாமி இல்ல சாமி, இது காடேசாமி.
அடச்சே. ஏ மாடசாமி.
அட மாடசாமி இல்ல சாமி, இது காடேசாமியோ.
சும்மாரி, என் புள்ளைய கூப்பிடுற.
புள்ளைக்கு போய் மாடே காடன் பேர் வைக்குது சாமி. எங்களை மாதிரி டீசெண்டா பேர் வைங்கோ. எங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க, தோ பிரபு, அது கார்த்திக்.
ஆமா, ரெண்டும் எப்ப பிறந்தது?
ஆ ரெண்டுமே அக்னி நட்சத்திரத்துல பிறந்தது சாமி.
அதான் அனல் இப்படி வீசுது. தள்ளி நில்லு.
ஆ மூஞ்சே பாரு, இது காடே வாங்காது. ஏ சிங்கா, நீ கூவு வா போலாம்.
ஆ கொக்கு நாரே காடே சாமி.
ஆ கொக்கு நாரே காடே சாமியோ.
ஆ கொக்கு நாரே காடே சாமி.
ஏ இல்ல இல்ல இல்ல, ஏண்டா இப்படி உல்லாசமா பறந்து தெரியுற பறவைகளை இப்படி சுட்டு கொல்றீங்களே, இது உங்களுக்கு பாவமா இல்ல?
ஆ எது பாவம்? நாங்க கொக்கு சுடுது, குருவி சுடுது, காடே சுடுது. உங்க ஆளுங்கோ காந்தியே சுட்டிங்கோ, இந்திரா காந்தியே சுட்டிங்கோ, இப்படி தினமும் சுட்டுக்கிட்டே இருக்கீங்கோ.
மார்னிங் ஈவினிங் பேப்பரை ஓபன் செஞ்சு பார்த்தாக்கா அங்க ஷூட்டிங், இங்க ஷூட்டிங், அங்க ஃபயரிங், இங்க ஃபயரிங், கிட்னாப்பிங், ஹைஜாக்கிங், நாடே ரொம்ப கெட்டு போச்சு சாமி.
அடேங்கப்பா, ஏண்டா என்ன ஈவினிங் மார்னிங் ஷூட்டிங் ஃபயரிங்? உன் பொண்டாட்டிக்கெல்லாம் எப்படி இங்கிலீஷ் தெரியுது?
ஆ நம்ம பொம்பளை மகாபலிபுரத்து மேல பிறந்தது. அங்கே ஜெர்மன்காரங்க வந்தாங்க, ஜெர்மன் கத்துக்கிருச்சு. ரஷ்யாக்காரங்க வந்தாங்க, ரஷ்யா கத்துக்கிருச்சு. அமெரிக்காக்காரங்க வந்தாங்க, இங்கிலீஷ் கத்துக்கிருச்சு.
அடி சக்க, இத்தனை பாஷை தெரியுமா? அப்ப உன் பொண்டாட்டி ஐநா சபைக்கு அனுப்பலாம் போல் இருக்கே.
ஆ ஐநா சபைக்கு போவாது, எங்க தாத்தா கோச்சுக்கும்.
அது போகட்டும், காடே வாங்க சாமி, காடே.
வாங்கலாம், நான் சுத்த சைவமாச்சே.
அதுக்காக சாமி இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன். அட ஏ காடே சாமி, காடே சாமி.
ஏய், இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வேற ஒண்ணும் சாமியா, எந்த ஊர்லயும் கிடைக்காத பச்சளை இங்க கிடைக்குது, அதான் பறிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா சாமி, இந்த இலைய தலையில தேய்ச்சா உச்சந்தலையில இருக்க சூடு உள்ளங்காலுக்கு இறங்கிடும் சாமி. பைத்தியத்துக்கு பத்து நாள் தேய்ச்சா சரியா போடும் சாமி. இந்த இலை அபூர்வமானதுங்கோ, வேற எங்கேயும் கிடைக்காதுங்க சாமி.
சரி சரி, முழுசா அறிஞ்சு மொட்டை வைக்காதீங்க, இடத்த காலி பண்ணுங்க.
எப்போ
சரிங்கோ, பாசிங்க.
ஆட்டம் ஆட அம்மா பட்டிக்கு போகணும், அக்கறையில கொண்டு போய் விடு. பரிசல் எல்லாம் ஓட்டுவல்ல?
கூத்தாடிகளை ஊருக்குள்ள விட்டா ஊரு கெட்டு போயிடும், வேற ஊரை பாருங்க.
யோ பரிசுல, மரியாதையா சொல்லிப்புட்ட என் அக்கறையில கொண்டு போய் சேர்த்துரு. இல்ல இக்கரையிலேயே நான் ஒரு ஆட்டம் ஆடி ஒரு பாட்டு பாடினா அம்மா பட்டி ஜனம் அத்தனையும் என் காலுக்கடியில வந்துரும். அப்புறம் நீ ஒத்தையில வெறும் துடுப்பத்தான் போடணும்.
என்னடி சொன்ன?
அம்மா தாயே, வாய் மூடிட்டு சும்மா இருக்கியா? வந்த இடத்துல வயிற்று பொழப்பு பார்க்காம. ஐயா,
ஏதோ பெரிய மனுஷன் வவுத்து பழப்புன்னு சொல்றதுனால விடுறேன், ஏறி தொலைங்க.
யோ பரிசல, உனக்கு துடுப்பு வேகமா போட தெரியாதா?
எம்மா இந்த துடுப்பு வச்சுக்காரு இப்படி கேட்டுப்புட்டிய.
வாய பத்திக்கிட்டு சும்மா வாங்க. ஊர் சிறுசா இருந்தாலும் கோயில் பெருசா இருக்கே.
அப்ப பொங்கல் கொடுப்பாங்க,
புண்ணாக்கும் கொடுப்பாங்க. வந்தமா ஆண்டமா வசூல பார்த்தமான்னு இல்லாம திங்கறதுலயே இருக்கிற தப்பட்ட கரை வந்துடுச்சு, இறங்கு.
இறங்குங்க.
அம்மணி கை கொடு, பாத்து வழிக்கிட போது.
கையை உருவிக்க வளையல கழட்டி போடுவேன்.
பரிசல எதையும் விட்டுறாதீங்க.
ஐயா கையில காசு இல்லைங்க, ஊருக்குள்ள போய் ஆடி பாடி வசூல் பண்ணி உங்க கூலிய கொடுத்துடுறோங்க.
சாமி, உன்னை நம்பி இந்த மண்ணுல காலை வச்சுட்டோம். நீதான் வேணுங்கிற அளவுக்கு வெத்தலையில வச்சு கொடுக்கணும், போதுங்கிற அளவுக்கு பொட்டலம் கட்டி கொடுக்கணும். மாமோய், மண்ணை தொட்டு கும்பிட்டு மேலத்தை தட்டு, ஊருக்குள்ள போய் தொழில் ஆரம்பிப்போம்.
என்ன மணி?
ஆரம்பிச்சிருவோம்.
யோ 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 நிறுத்துங்கய்யா. நீங்க யாரு, எந்த ஊரு,
என்ன பேரு?
நான் என்ன துளசி
டோலக் செஞ்சு
மல்லையா? அட இல்லையா, உங்க பேர் ரொம்ப முக்கியம் பாரு எங்களுக்கு.
உங்க பேரை யாரையா கேட்டா? பாப்பா பேர் என்ன?
நாட்டாம கேக்குறாருல, விவரமா சொல்லுமா.
ஏய், நான் தான் நாட்டாம, நான் தான் பக்கத்துல போவேன். பாப்பா இப்ப சொல்லு.
அம்மணி அவுத்தோடு.
பாட்டு பெரும்பாட்டா இருக்கு.
ஐயா, நாங்க வயிற்று பாட்டுக்காக இந்த ஊருக்கு வந்தோமுங்க.
ஐயா, நாங்க ஆடிப்பாடி பழைக்கிற கூட்டமுங்க. இந்த சுத்து வட்டாரத்துல தர்மவானுங்க இருக்கிற ஊரு அம்மா பட்டி தானே சொன்னாங்க. அதனாலதான் ஆத்த தாண்டி வந்துட்டோம். நீங்க மனசு வச்சாதான் எங்க வயிறு காயாம இருக்குங்க.
கவலைப்படாத கனகவல்லி, வயசு பொண்ணு நீ கேட்டுட்ட. அது மட்டுமா, எங்களை தர்மவான் அப்படின்னு வேற சொல்லிட்ட.
நாங்க காப்பாத்திருவோம்.
அத நான் சொல்ல மாட்டேனா? நான் தான் இந்த ஊரு நாட்டாம.
அது சரி, அவங்க ஆட்டத்தை பார்த்தோம்ல, அவங்க அவங்க கையில இருக்கிற காசை குத்துங்கப்பா.
நான் ஒரு ரூபா கொடுக்குறேன்.
போங்கடா. ஒரு ரூபா ரெண்டு ரூபா சொல்ற பசங்களா ஒதுங்கடா. இந்த ஊருக்கு நூறு ரூபா நோட்டை அறிமுகப்படுத்தினதே நான் தான். இது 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 என் சம்சாரம் கூப்பிடுற, ராத்திரிக்கு ஆடுவில அப்ப வாங்கடா.
என்ன மணி கை கட்டினது வாய் கட்டாமலே போயிடுச்சே.
சும்மா இருமாமா, இந்த ஊர்ல எல்லாம் இழுச்சுவாய் பசங்க. ராத்திரிக்கு ஒரு ஆட்டம் போட்டு இந்த ஊரையே ஒரு உழுக்கு உழுக்கிடுவோம். இந்த ஊர்ல பாதி பேருக்கு பெரிய மனுஷங்கன்னு தான் பேரு. காஞ்ச மாடு கம்புல விழுந்த மாதிரி அலையறானுங்க.
கம்புல மாடு விழுந்ததோ இல்லையோ, மடியில காசு விழுந்தது இல்ல, முதல்ல அதை எண்ணுவோம்.
என்றா மாதிரியாவா இருக்குது, அல்றா மாதிரி இருக்குது.
தாயே, எனக்கு எட்டு முழத்துல ரெண்டு ஜருக வேஸ்ட்.
அம்மணி, எனக்கு ஜிலு ஜிலுன்னு ரெண்டு சிலுக்கு சட்டை.
அம்மணி, எனக்கு எம்ஜிஆர் படம் போட்ட பனியன் வேணும்.
கால் கடுக்க ஆனது நானு, எல்லாம் உங்களுக்கேவா?
தாயே, நீ பொட்ட புள்ள, கண்ணடிச்சா காஞ்சிபுரம் பட்டு வரும், சிரிச்சா சின்னால பட்டியே வரும்.
நான் சிரிச்சா எல்லாம் பயப்படுறாங்களே.
அதான் ஊரறிஞ்ச விஷயமாச்சே, மத்ததெல்லாம் காலையில பேசிக்கலாம். வாயை பொத்திக்கிட்டு படுங்க.
அது எப்படி கஷ்டம்?
பட்டையா புண்ணாக்கு. எம்மா எம்மா எம்மா.
மாமா, சித்தப்பா, ஐயோ ஐயோ கல்லு, ஐயோ மாமா, என் தலையில கல்ல வச்சுட்டு போயிட்டாங்களே. ஐயோ நான் என்ன பண்ணுவேன், நான் மோசம் போயிட்டேனே, எல்லாத்தையும் சுருட்டிட்டு போயிட்டாங்களே.
ஏமா இந்த கத்து கத்துற?
இந்த ஊர்ல கேட்க நாதியே இல்லையா, இங்க கேப்பாரே இல்லையா, எல்லாத்தையும் சுருட்டிட்டு போயிட்டாங்களே. ஐயோ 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 ஐயோ, ஐயா பாத்தீங்களா ஐயா?
பார்க்கவே இல்லையே.
இப்ப பாருங்க ஐயா, என் கைய பாருங்க, என் காலை பாருங்க, என் கழுத்தை பாருங்க, எல்லாமே போச்சே.
பாக்குறேன். அட நிறுத்தம்மா, எல்லாமே போச்சு எல்லாமே போச்சுன்னு கூப்பாடு போடுறியே, என்ன போச்சு எங்க போச்சு எனக்கு தெரியாம எப்ப போச்சு?
ஐயோ செங்கல்ல மட்டும் வச்சு கால்ல இருந்த சலங்கைய போச்சு, கையில இருந்த வளையல போச்சு, காதுல கழுத்துல மூக்குல இருந்தது எல்லாத்தையும் கழட்டிட்டு போயிட்டாருங்களே.
இந்த பக்கம் வாங்க. என்னம்மா காணாம போச்சு?
அம்மா பட்டி மவராசனுங்களே, எல்லா பணத்தையும் அள்ளிட்டு போயிட்டாருங்களே.
இத பாரு கண்ணு, மருந்து இந்த ஊர்ல கால வச்சதுல இருந்து ஒரு வீட்டுல ஒரு துரும்பு கூட போனதில்ல, தெரிஞ்சுக்க.
ஐயோ இப்ப போயிடுச்சே, இப்ப போயிடுச்சே.
மருது, ஊருக்குள்ள வேற யாராவது வந்தாங்களா?
ஊருக்குள்ள யாரும் வரலீங்க. ஆனா இந்த புள்ள கூட வந்தவங்க தான் அம்மனிக்கு உடம்பு சரியில்லை மருந்து வாங்கணும்னு கருக்கல்லே அக்கறைக்கு போனாங்க.
போயிட்டானுங்களா? ஐயோ அவனுங்கதான், அந்த பாவி பசங்க தான் என்ன கட்டின துணியோட விட்டுட்டு எல்லாத்தையும் உருவிக்கிட்டு போயிட்டானுங்களே.
நல்ல வேளை இதையும் உருவா விட்டாங்களே. உள்ளுக்குள்ளேயே திருடனை வச்சுட்டு ஊரை கூட்டிட்டியே, இப்ப என்ன பண்ணலாம்?
என்ன செய்யறது? அக்கறையில கொண்டு போய் விட்டா அடுத்த ஊரை பார்த்து போட்டோம்.
வேணாயா, எனக்கு அக்கறையும் வேணாம் இக்கறையும் வேணாம். நான் ஆத்துலயே குளத்துல விழுந்து செத்து போறேன். என் விதி போல ஆகட்டும். எவ்வளவு கேவலப்பட்டதுக்கு அப்புறம் நான் வாழணுமா?
இதை விட கேவலப்பட்டெல்லாம் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
நாட்டாம உங்க வீட்டு பிரச்சனையை விடுங்க. ஏன் இந்த ஊர்ல சோத்துக்கு என்ன பஞ்சமா என்ன? ஏற்கனவே ஒரு பைத்தியம் கோவில சுத்திட்டு இருக்கு, அத மாதிரி இதுவும் சுத்திட்டு இருந்துட்டு போட்டோம்.
என் பொஞ்சாதி செத்து ஒரு வருஷம் ஆச்சு. என் கையாலேயே எல்லா வேலையும் செஞ்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். என் வீட்டுக்கு கூட்டு போறேன், ஒத்தாசையா இருக்கட்டும், வேணா கூலி போட்டு கொடுத்துறேன்.
யோ, பஞ்சாயத்துக்கு பொதுவா வந்த பொண்ண ஆள் ஆளுக்கு அவன் அவன் வீட்டுக்கு விட்டா என்ன அர்த்தம்?
அப்ப உன் வீட்டுக்கு கூப்பிடுறியா? நிறுத்தியா? கணக்கு, ஆத்தங்கரையில ஒரு குடிசைய போட்டுக்க. நீ யாரு வீட்டுல மாவாட்டணுமோ ஆட்டிக்க, நீ யாரு வீட்டுல அம்மி அரைக்கணுமோ அரைச்சிக்க, நீ யாரு வீட்டுல நெல்லு குத்தணுமோ குத்திக்க. உனக்கே நான் தர்றேன், இஷ்டம் போல வைத்து நிரப்பிக்க.
ஐயா அதெல்லாம் நீங்க சொல்லவே வேண்டாம். நீங்க அப்படியே நின்னா போதும். ஆட வேண்டாம், அசைய வேண்டாம், எல்லா வேலையும் நானே பாத்துக்கிறேயா. ஆனா ஆனா குடிசைய நான் எப்படியா போடுறது?
குடிசை போட நான் குழி தோன்றேன்.
நான் கம்பு பண்றேன், நான் கூரையை மேய்ஞ்சிடுறேன்,
நான் விளக்கு மாத்த எடுத்து வாசல பெருக்கி விடுறேன்னு சொல்றேன்.
எடுத்து
நான் பதறிட்டேன்.
நான் பழகிட்டேன்.
நாட்டாமையா, இப்ப நான் என்ன செய்யணும்?
மருது, இந்த பொண்ணுக்கு ஆத்தங்கர பக்கத்துல குடிசை போட்டு தர வேண்டியது உன் பொறுப்பு.
பஞ்சாயத்து என்ன சொல்லுதோ அதுக்கு நான் கட்டுப்படுறேன்.
சரி, மருது கணக்குக்கு குடிசை போட்டு கொடுக்கட்டும். நீங்க எல்லாம் வாங்க, நம்ம ஊர் பள்ளிக்கூடம் ஒழுகுதான், அதுக்கு ஓலை போடுற விஷயமா பேசுவோமா?
பள்ளிக்கூடத்துக்கு ஓலை கட்டணுமா? வேற வேலையே இல்ல.
யோ, அசலூர் காரிதானே, அடுத்த மாசம் போயிடுவாளேன்னு அசால்ட்டா கிசால்ட்டா மேய்ச்சிடாத. ஒரு சொட்டு தண்ணி கூட ஒழுக கூடாது. இது எட்டு ஊர் பஞ்சாயத்து கட்டல, தெரிஞ்சுக்க. ம், பரவாயில்லையா, உன் கம்பு ஊருக்கு அவளுக்கும் உதவுது, கூரை மேயறதுக்கும் உதவுது. அது எப்படி அது எந்த தொழில் செஞ்சாலும் சுத்தமா செய்யற. துடுப்பு போடுறதுனாலும் சுத்தமா போடுற, தடுக்கு மேயறதுனாலும் சுத்தமா மேயற. கைவசம் வேற ஏதாவது தொழில் வச்சிருக்கியா? அதாயா இந்த கொத்தனார் வேலை, இந்த நெசவு வேலை, அதையா கலர் கலரா துணியெல்லாம் நெய்வாங்களே, என்ன தெரியாதா? சரி அதை விடு. இந்த ஜன்னல், இந்த கதவு இதெல்லாம் செய்வாங்களே தெரியுமா? இல்லையா, வீடு கதவு செய்யணும்ல, அதான் கேட்டேன்.
கதவு ஏன் செய்யணும்? நானே கொண்டு வந்துட்டேன். மாட்டின உடனே தாப்பா போட வேண்டியதுதான் பாக்கி.
கதவை நீங்க ஏன் கொண்டு வந்தீங்க?
குடிசைதானே கட்டி கொடுக்க சொன்னேன், அதுக்கு கதவு போட்டு கொடுக்க சொல்லலையே, அதனாலதான் கதவோட வந்தேன்.
எந்த கதவை?
எங்க வீட்டு பாத்ரூம் கதவை பேத்து கொண்டு வந்துட்டேன்.
ஐயோ, அப்ப உங்க சம்சாரம் என்ன பண்ணுவாங்க?
அவ கிடக்குறா, கோணியை கட்டி குளிக்க ஆரம்பிச்சிருவா. நீ அப்படியா தழுக்கும் குலுக்குமா இருக்க, நீ குளிக்கும் போது எவனாவது பார்த்துட்டான்னா, அதனாலதான் கொண்டு வந்தேன். எங்க வைக்க?
என் தலையில வைங்க.
தலையில வைக்கிறதுக்கு தானே பூவா கதவுமா?
ஐயா வேலையை முடிச்சிட்டியா?
ஓலைய போட்டியா?
ம்.
நீங்க போங்க, எங்க வேலையை நாங்க பாத்துக்கிறோம். எங்க வைக்க?
ஐயோ ஐயோ, என்னையா?
எங்க வைக்க கதவை? எங்க வைக்க?
குடிசை போட்டு என்னையா பிரயோஜனம்? பண்ட மாத்திரம் வேண்டாமா? அடுப்பு இல்லாம புகையுமான்னு கேக்குறேன்.
வெறுமன அடுப்பு இருந்து என்னையா பிரயோஜனம்? அரிசி பருப்பு காய்கறி இதெல்லாம் வேணாமா?
ஆமா ஆமா.
என்னங்கய்யா எல்லா சாமானையும் எடுத்துக்கிட்டு ஊரை விட்டா காலி பண்ணி போறீங்களா?
அம்மனி ஊரு விட்டு ஊர் வந்த சின்ன பொண்ணு, கன்னி பொண்ணு, நாம தானே ஒத்தாசையா இருக்கணும்.
நீயா?
ஏயா அரிசி வாங்கி என்ன, அடுப்பு வாங்கி என்ன, வாய்க்கு ருசியா சாப்பிடணும்னா என்ன வேணும்?
வாய் வேணும், நாக்கு வேணும்.
அதான் இல்ல, மசாலா வேணும், அரைக்க அம்மி வேணும். தெரியுதா? அம்மி அரைக்கணும், அம்மி அரைக்கணும் கணக்கு.
அப்படியே கும்மிருவேன் கும்மி. அம்மி அரைக்கணுமா? அம்மி. ஏயா நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு நாளா இது பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்க காய்கறி வாங்கி கொடுத்து கணக்கு பண்ணிடலான்னு பாத்தீங்களா? நான் கதவையே பேத்திட்டு வந்திருக்கேன் ஐயா. அம்மி அரைக்கணும், அம்மி அரைக்கணும் கணக்கு.
அடா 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 அடா. இந்த அம்மாப்பட்டி ஜனங்களுக்கு என்ன இழகன மனசு. இதெல்லாம் எனக்கா?
ஆமா ஆமா.
எனக்கேவா? ஆனா ஒரு சின்ன விஷயம்,
தாராளமா கேளு.
இதெல்லாம் அவங்க அவங்க பொண்டாட்டி கையில கொடுத்து கொடுக்க சொல்லுங்க, நான் அப்ப வாங்கிக்கிறேன்.
பொண்டாட்டியா?
என்னதான் அரிச்சு அரிச்சு ஆக்கி கொட்டினாலும் சோத்துல கல்லு இருக்கு நெல் இருக்குன்னு நொட்டு சொல்ல சொல்றேல, இப்ப போடா.
கதவை சாத்திட்டு வந்து புடைக்கிறேனே.
ஏ
யாராவது பார்த்தாங்கன்னா ஊர்ல உள்ள பெரிய மனுஷனுக்கு இந்த நிலைமையான்னு அசிங்கமா நினைப்பாங்க.
ஊர்ல இருக்கிற எல்லா பெரிய மனுஷங்களுக்கும் இந்த நிலைமைதான். நீ போட.
ஐயோ, இது என்ன அநியாயம்? ஐயா அரிசி படுக்க வச்சிட்டியே, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருந்தா நான் கூட மாட ஒத்தாசை இருந்திருக்க மாட்டேன்.
இப்போ ஒண்ணு கெட்டு போகல. இந்த முறம் நீ என்ன பார்த்து போட, நான் உன்னை பார்த்து படைக்கிறேன்.
இந்தா இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்காத. கனகு, நீ கம்முன்னு இரு. நீ போட.
ஏங்கா நான் அரிசி பிடிச்சு தந்தா எனக்கு ஒரு அஞ்சாளா அரிசி தர மாட்டியா நீ?
அஞ்சு ஆளாக்கு என்ன மூட்டையே எடுத்துக்க.
ஐயோ ஐயா, புளி வேற உடைக்க வச்சிட்டியா?
இது என்ன சேலையே துவைக்கிறேன், எனக்கு பேரு நாட்டாம.
இது பாருக்கா, இனிமே எந்த வேலையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. மிஞ்சி மிஞ்சி போனா என்ன கொடுக்க போற? ஒரு அஞ்சாளா அரிசியும் இவ்வளோட புளி கொடுக்க போற.
எத அஞ்சாயிரம் அரிசி இவ்வளோண்டு புளியா? அதெல்லாம் தரமாட்டேன். எல்லாத்தையும் புடைச்சு போட்டீனா போனா போகுதுன்னு ஒரு ஆளா கரிசியும் ஒத்த புளிதார.
போக்கா, நீ ரொம்ப சுருக்கு போய் இருக்க முடியற, அதனாலதான் உனக்கு ஒத்த புள்ளியோட நின்னு போச்சு.
நான் என்னத்த பண்ணட்டும்? இந்த மனுஷன் கெட்டிக்காரத்தானே அப்படித்தே.
ஏய், என்ன பத்தி ஊர்ல கேட்டு பாரு.
உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? ஊர்ல கேட்டது இருக்கட்டும், போய் வட்டி பணத்தை வசூல் பண்ணிட்டு வா.
இல்ல நானும் கனவும் இப்படியே உட்கார்ந்து அரிசி புடைச்சு கொடுத்துட்டு போறோமே.
புடைச்சது இருக்கட்டும், போ நீ. இப்ப போ போறியா இல்லையா?
புளிய உடைச்சு கொடுத்துட்டு போறேனே.
நீ போகலன்னா புருஷனு கூட பார்க்க மாட்டேன், அடிச்சு போடுவேன்.
இந்த சேலை இங்கே இரு, நான் போய் இன்னைக்கு பஞ்சாயத்து இல்லைன்னு சொல்லிட்டு வந்துடுறேன்.
நாட்டாமையா?
இந்த வர மருதபாண்டி போட்டேன்.
அரிசி.
ஐயா.
ஆமா, இந்த ஊர்ல மருது பாண்டி மருது பாண்டின்னு பெருசா மறுவாது வச்சிருக்காங்களே, அவன் என்ன இந்த ஊர்லயே பிறந்தவனா இல்ல ஆகாசத்துல இருந்து குதிச்சவனா?
அவனும் உன்ன மாதிரி அனாதையாத்தான் இங்க வந்தான். ஆனா அவன் வர்றதுக்கு முன்னால இந்த ஊர் ஆத்துல ஆம்பளை பொம்பளை யாரு பரிசல போனாலும் பணமாத்தான் திரும்பி வந்தாங்க.
ஏ?
ஆத்துல முதல்ல இருந்துகிட்டு ஆளுங்களை கொள்ளுதுன்னு பரிசல் ஓட்டினவனுங்களை பயந்து ஓடிட்டானுங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் மருதுபாண்டி வந்துதான் துணிச்சலா பரிசலே போட்டான். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது ஆத்துக்குள்ள இருந்தது முதல்ல இல்ல, அடுத்த ஊரு திருடனுக்குன்னு. நகை நட்டுக்கு ஆசைப்பட்டு ஆத்துக்குள்ளேயே கொலை பண்ணிட்டு இருந்திருக்கானுங்க. மருதுதான் அந்த கொலைகார பசங்களை அடிச்சு தூக்கி இங்க கொண்டு வந்து நிறுத்திச்சு. அதுக்கப்புறம் மருதுபாண்டி கையில இந்த ஊரை ஒப்படைச்சிட்டு நாங்கெல்லாம் பயம் இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்.